இப்படியே போச்சுன்னா இந்த ஊர்ல ரொம்ப நாளைக்கு வேலை பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஏன்?
ஏதாவது டிரான்ஸ்ஃபரா என்ன?
என்ன?
இல்ல வாய்க்கு ருசியா ஏதாவது வாங்கி சாப்பிடலான்னு நினைச்சு கேட்டேன், அதான்.
ம்.
ஏங்க, பாப்பா இன்னைக்கு என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னா.
என்ன விஷயம்?
அவ வரைஞ்சிருக்கிறத கொஞ்சம் பாருங்களேன்.
காட்டு. நல்லா இருக்கே.
நானும் இது மாதிரி ஸ்கூலுக்கு போகணும்.
என்ன?
நானும் இந்த மாதிரி ஸ்கூலுக்கு போகணும்.
<laughs> அதுக்கு என்னம்மா, நம்ம சூப்பரா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்ந்துருவோம். என்ன சொல்ற?
ஒரு வழியா அவளே நம்ம கிட்ட சொல்லிட்டா.
அவளே வாயை திறந்து சொல்வான் தானே இவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருந்தோம். <laughs> என்ன செல்லக்குட்டி?
இப்பயாச்சும் உனக்கு நல்ல புத்தி வந்துச்சு. ஒன்று பண்ணலாம், பாப்பாக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு பாஸ் ஆயிட்டானா அவளுக்கு ஏத்த கிளாஸ் ரூம்ல உட்கார வச்சிடலாம், சரியா?
சரி sir.
What's your name?
I'm India.
நான் சொன்னேன்ல, கரெக்டான வயசுல ஸ்கூலுக்கு அனுப்பலனா இப்படித்தான். உன்னோட பேரை கேட்டா இந்த நாட்டோட பேரை சொல்ற?
No sir, my name is India.
ஆ, அட என்னப்பா இது?
இதை விட வெரைட்டியா இன்னொரு பேர் தான் இவர் முதல்ல யோசிச்சாரு, கிரிமுகி.
கிரிமுகியா?
கிறிஸ்டின், முஸ்லீம், ஹிந்து, அப்புறம் எந்த மதமும் தேவையில்லைன்னு முடிவெடுத்துட்டோம்.
இவன் சின்ன வயசுல இருந்து வித்தியாசமானவன். தினம் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா கொலஸ்ட்ரால் ஏறுமான்னு கேட்டவன் இவன். அப்புறம் சோமா, எக்ஸாம் என்னைக்குன்னு நான் சொல்றேன்.
ம். ஆ சரி சார்.
ம், சரி.
சரிங்க சார்.
ஹாய் அப்பா.
ம்.
உன்னோட பேகுக்கு என்னடா ஆச்சு?
அம்மா, இது என் பேக் இல்லை.
ஆ,
அட்மிஷன் கிடைச்சதுங்களா?
இப்போ நீ தான் போடணும்.
ஆ, ஜார்ஜ் சார் என்ன ஆஃபீஸில் வந்து பார்க்க சொல்லியிருக்காரு. அன்னைக்கு இவ எழுதின எக்ஸாமில் இவ ஏ கிரேட் வாங்கியிருக்கா. முடிஞ்சா நாளைக்கே ஸ்கூலுக்கு வர சொல்லியிருக்காங்க.
அச்சச்சோ, நாளையில இருந்து நான் யாரு கூட விளையாடுவேன்?
பாட்டி, நீங்க நைட்டு பாக்குற சீரியலை திரும்ப காலையில உட்காந்து பாருங்க.
ஆ,
அப்பா, எனக்கு ஒரு சின்ன டவுட்.
ம்.
வீணா சொல்றா நீங்களும் அம்மாவை கட்டி பிடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் பிறந்தேன்னு, அது உண்மையாப்பா?
என்ன பேச்சு இது? ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி எப்படி எல்லாம் பேசுறா?
உங்ககிட்ட நான் முன்னாடியே சொன்னல, இதை பத்தியெல்லாம் பேசக்கூடாதுன்னு.
ஏய், குழந்தை ஒரு விஷயம் கேட்குதுன்னா நம்ம சொல்லிக் கொடுக்காம யார் சொல்லிக் கொடுப்பா ஷாலினி?
இங்க பாருங்க, வேண்டாம், தேவையில்லாதெல்லாம் சொல்லி கொடுக்காதீங்க.
வாயைத் திறந்தாலே கேள்வி கேட்க ஒரு புள்ள, அதுக்கேத்த மாதிரி பதில் சொல்றதுக்கு அவளுக்கு ஒரு அப்பன்.
செல்லக்குட்டி, அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சதால நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் அன்பா ஒன்றா இருந்ததால அம்மா வயித்துல நீ உருவான.
அப்படி அம்மா வயிற்றுல இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சீங்க. நீ வயிற்றுல உருளும் போது உன் குட்டி குட்டி காலை வச்சு அம்மா வயிற்றுல உதைக்கும் போது அந்த வலியை அம்மா சந்தோஷமா ஏற்றுக்கிட்டு 10 மாசம் உன்னை சுமந்து நல்லபடியாக பெத்தெடுத்தா. அவளோட வலியையும் வேதனையையும் பொறுத்துக்கிட்டு நீ நல்லபடியா ஆரோக்கியமா பிறக்கணுன்ற அவளோட தவிப்பையும் கூட இருந்து பார்த்த வந்தா உங்க அப்பா. தான் குழந்தைக்காக அம்மா எதை வேணாலும் தியாகம் பண்ணுவாங்க. அவங்கள எப்பவுமே அழவிடக்கூடாது.
Good morning ma'am.
Happy birthday India.
Thank you ma'am.
George sir எப்படி இருக்காரு? ஐசியூலேருந்து மாத்திட்டாங்களா?
இப்போ பரவாயில்ல சார். அடுத்த வாரம் ஐசியூலேருந்து நார்மல் வார்டுக்கு மாற்றிடுவாங்க.
ஆ, நான் இன்னும் போய் பார்க்கவே இல்லை.
ஆ ஆ அலோ பண்ணுறாங்க.
விசிட்டர்ஸ் அலோவ் பண்றாங்கல்ல?
Sir.
Hi, happy பர்த்டேமா.
Thank you sir.
Happy பர்த்டேமா.
Thank you ma'am.
Happy birthday.
Thank you sir.
Sir, sir என்னாச்சு சார்?
ஐயோ சார், சார் என்னாச்சு சார்?
சார் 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 என்னாச்சு சார்? ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணியிருக்கேன். Sir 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 இங்க பாருங்க சார். சார்.
மரியாதைக்குரிய நமது கல்வி அமைச்சர் மிஸ்டர் ஜார்ஜ் வர்கீஸ் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் சக நண்பர்களே, பெற்றோர்களே, ஆசிரியர்களே, எனது அன்பான குழந்தைகளே, நீங்க என்ன இன்னைக்கு மேடைக்கு இன்வைட் பண்ணது ஒரு கெஸ்டா தான். ஆனா நான் இங்க வந்ததுக்கான காரணம் எனக்குள்ள ஏற்பட்ட அந்த சந்தோஷத்தை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காகவும் தான். இது என் வாழ்க்கையோட ரெண்டாவது ஜென்மம்னு உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? கொஞ்ச நாள் முன்னாடி இந்த ஸ்கூல்லையே நான் இறந்து போயிருக்க வேண்டியவன் தான். இன்னைக்கு இங்க உங்க முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் உங்க பக்கத்திலேயே இருக்கிற ஒரு சின்ன பொண்ணால தான். ரொம்பவே வித்தியாசமான பேரு அந்த பொண்ணுக்கு, இந்தியா. அதை விட வித்தியாசமானது அவளோட வாழ்க்கை முறை. சார், 9 வருஷமா எந்த பிரைமரி எஜுகேஷனுமே படிக்காம ஸ்ட்ரைட்டா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி ஹையர் எஜுகேஷனுக்கு போன பொண்ணு தான் நம்ம இந்தியா. இந்த தருணத்துல இந்தியாவை நான் இந்த மேடைக்கு அழைக்கிறேன். வாமா, மேடைக்கு வாமா.
போச்சல்.
I am proud of you my girl. Thank you for saving my life. அன்னைக்கு இந்த குழந்தை பண்ண முதல் உதவினால தான் நான் இன்னைக்கு உங்க முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். ஒருவேளை இந்தியாவுக்கு அந்த முதல் உதவியோட இம்பார்ட்டன்ஸ் தெரியாம இருந்திருக்கலாம். அதை தெரிஞ்சிருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. அன்னைக்கு நீ என்ன பண்ணன்னு உனக்கு தெரியுமாமா?
தெரியும் சார். அதுக்கு பேரு தான் சிபிஆர்னு எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு.
அப்பா தான் இதெல்லாம் உனக்கு சொல்லி கொடுத்ததா?
ஸ்கூல்ல சொல்லி தராத நிறைய விஷயங்களை எங்க அப்பா சொல்லி கொடுத்துருக்காரு.
இது ஒரு சின்ன விஷயமே இல்லை. இந்தியாவோட அப்பா மேடைக்கு வருமாறு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன யோசிக்கிறீங்க?
போங்க மாப்பிள்ள, உங்களை தான் கூப்பிடுறாங்க.
சோமன் எனக்கு முன்னாடியே தெரியும் சார். இந்த ஊர்ல என்ன பிரச்சனை வந்தாலும் முதல்ல வந்து குரல் கொடுப்பாரு. சோமனும் அவனோட போராட்டத்தை பத்தியும் என்னை விட அதிகமா தெரிஞ்சவங்க இந்த ஊர்க்காரங்க தான். சோமன், ஓரிரு வார்த்தைகள் உங்க பொண்ணு இந்தியாவை பத்தியும் உங்களை பத்தியும் உங்களோட சிந்தனைகள் பத்தியும்.
எல்லாருக்கும் வணக்கம். பல இடங்கள்ல பல விதமான தோல்வியை பார்த்த மனுஷன் நான். வீட்லேயும் ஊர்லேயும் என்ன ஒரு முட்டாளாக தான் எல்லாரும் பார்த்துருக்காங்க. எனக்கு நிறையா பட்ட பேரும் இருக்கு. லூஸு, கிறுக்கன், இப்படி நிறைய பேர் இருந்துச்சு. என்னை விட அதிகமாக அதை பற்றி உங்களுக்கு தான் நல்லா தெரியும். சுற்றி இருக்கவங்களை கஷ்டப்படுத்தாமல், யாருக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காம வாழணும்னு தான் நான் முயற்சி பண்ணியிருக்கேன். அதுலேருந்து ஒரு சின்ன விஷயத்த நான் என் குழந்தைக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன். வெறும் வார்த்தையால் மட்டும் அதை சொல்லாமல் அவளுக்கு ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ தானே அவளுக்கு எல்லாமே ஈஸியாக புரியும். அதனால தான் என் பொண்ணால் அன்னைக்கு சிபிஆர் பண்ண முடிஞ்சுது. இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இங்கே டக்குன்னு தீ பிடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம்?
வீட்டுக்கு போவோம்.
என்ன பண்ணுவோம்?
என்ன பண்ணுவ?
இறங்கி ஓட வேண்டியதுதான்.
அதுக்கு தான் சோமா தீயணைப்பு சிலிண்டர் இருக்குதுல, அதை யூஸ் பண்ண வேண்டியதான்.
சரி, இங்க இருக்க எத்தனை பேருக்கு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் சிலிண்டர் யூஸ் பண்ண தெரியும்?
இதான் சார் நம்ம பிரச்சனையே. படிப்போட சேர்த்து இதையும் நம்ம சொல்லி கொடுத்துருக்கணும். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பயன்படக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்காம அப்புறம் எதுக்கு சார் அந்த படிப்பு? கடமையும் பொறுப்பையும் மறக்கிறவங்க எண்ணிக்கை அதிகமாகும் போது தான் அந்த ஊரே நாசமா போகுது. ஒரு பைக் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அந்த ரோடு போட்ட கான்ட்ராக்டரை மட்டும் குத்தம் சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஹெல்மெட்டு போடாத நம்ம பொறுப்பு இல்லாத தனத்தை பற்றியும் நம்ம யோசிக்கணும். நோயாளிங்களை ஏமாத்துற ஹாஸ்பிட்டலில் மட்டும் இல்லை, கேன்சர் வரும்னு தெரிஞ்சும் கெமிக்கலை யூஸ் பண்ற விவசாயி கூட ஒரு துரோகி தான். நம்ம இன்னைக்கு ஒரு இடத்துல செய்கிற தப்ப வேற ஒரு இடத்துல இன்னொருத்தவங்க நமக்கு செய்வாங்க. நம்ம குடிக்கிற பால்ல இருந்து சாப்பிட்ற மீன் வரைக்கும் எல்லாத்துலேயும் கெமிக்கல் கலந்துருக்கு. சக மனுஷனை மனுஷனா மதிக்கிற ஒரு அழகான உலகத்தை நமக்கு வேற யாரும் உருவாக்கி தர மாட்டாங்க. நமக்கு நாம தான் உருவாக்கிக்கணும். மனுஷங்களை நம்ம நேசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அப்புறம் எப்படி நம்ம அவங்கள பொறுப்பு இல்லாமல் நடத்துவோம்னு சொல்லுங்க. என்னோட இந்த பெரிய கிருதா நான் மற்றவங்க மேலே வச்சிருக்க ரெஸ்பான்சிபிலிட்டியை மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வச்சிருக்கேன். இதை பார்க்குற பல பேர் என்ன பைத்தியக்காரன், பழங்காலத்தாளுன்னு கிண்டல் பண்ணியிருக்காங்க. அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு சின்ன இரும்பு துண்டை கூட நம்மால ஒரு நல்ல கத்தியா மாற்ற முடியும். தேவையான விஷயத்தை உருவாக்கவும் தேவையில்லாத எதுவாக இருந்தாலும் அழிக்கிறதுக்கும் தெளிவான மைண்டையும் மனசையும் தான் ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய குவாலிட்டின்னு நான் நினைக்கிறேன். இதை மட்டும்தான் நான் எல்லா இடத்துலையும் சொல்ல விரும்புகிறேன். அதையே தான் நான் என்னோட குழந்தைக்கு இது வரைக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன். என்னோட நம்பிக்கை என்னைக்கும் தோக்காதுன்னு எனக்கு தெரியும். காரணம், மனுஷங்களை நான் நம்புறேன். நான் நீன்னு சொல்லி என்னதான் போட்டி போட்டாலும் நம்ம எல்லாருக்கும் பெரிய பிரச்சனை வந்த நேரத்துல எல்லாம் நாம எல்லாரும் ஒன்னாதான் இருந்திருக்கோம். அதனால தான் சொல்றேன், எந்த ஒரு பெரிய பிரச்சனை இருந்தாலும் நாம சரி பண்ணலாம். மனிதன் அப்படிங்கிறது எவ்வளோ அழகான ஒரு வார்த்தை.